சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் எஸ்டிஎஃப் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என ஈரோடு மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தியுள்ளனர்.
சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிக்க தமிழக கர்நாடக அரசுகளால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு சிறப்பு இலக்கு அதிரடிப்படை அமைக்கப்பட்டது. வீரப்பன் தேடுதல் பணிக்காக சென்ற இந்த அதிரடி படையினர் கிராம மக்களை துன்புறுத்தியதாகவும் அப்பாவி மக்களை முகாம்களில் அடைத்து சித்திரவதை செய்ததாகவும் அடுக்கடுக்கான புகார்கள் எழுந்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எஸ்டிஎஃப் படையால் கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு எஸ்டிஎஃப் படையால் வந்துட்டு பொதுமக்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டு தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு ஏரியாலும் எஸ் அதிரடி படையால் பாதிக்கப்பட்டு தடாவில் வந்துட்டு சில பேர் பொய் கேஸில் வழக்கில் பதிவு பண்ணாங்க.
இருபத்தி ஏழு வயசு தொண்ணூற்றி மூணில் பிடிச்சிட்டு போகும்போது நான் சாதாரண கொளத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வெத்தலை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெத்தலை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் என்னை கூட்டிக்கிட்டு போனது. கூட்டிக்கிட்டு போய் விட்டவே இல்லை. அங்கேயே வச்சுக்கிட்டு பயங்கர சித்திரவதை பண்ணி அடித்து உதச்சி ரொம்ப சீரியஸாக ஆனால் கொடுமை.
இது தொடர்பாக அமைக்கப்பட்ட சதாசிவம் விசாரணை கமிஷன் முன்பு அதிரடிப்படையால் துன்புறுத்தலுக்கு ஆளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் இரண்டாயிரமாம் ஆண்டில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தனர். இதில் பலரும் உரிய ஆவணங்களை தாக்கல் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே எண்பத்தொன்பது நபர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் அரசால் இடைக்கால நிவாரணமாக ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. தற்போது மேலும் மூன்று கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேட்டூர் அருகே உள்ள லக்கம்பட்டி, பெரிய தண்டா, கோவிந்தபாடி, சத்யாநகர், கொளத்தூர் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஏற்கனவே விடுபட்ட தங்களுக்கும் நிவாரணம் வழங்க கோரி ஈரோடு ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
விடுபட்டவங்களையும் முழுமையாக விசாரணை பண்ணி மறுபடியும் ஒரு குழு அமைச்சு இந்த பாதிக்கப்பட்ட என்கவுண்டரு, தடாவில் இருந்தவங்க, செ மைசூர் தடாவில் இருந்தவங்க, சென்னை தடாவில் இருந்தவங்க, நாற்பத்தி ரெண்டு நாள் ஜெயிலில் இருந்து வந்தவங்க, இவங்களை எல்லாம் மறுபடியும் ஒரு விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்டு விடுபட்டவங்களுக்கு முழுமையான தொகையை வந்து எல்லாருக்குமே பிரித்து கொடுத்து பகிர்ந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மறு விசாரணை நடத்தி விடுபட்ட அனைவருக்கும் நிவாரணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதுவரை அறிவித்த இழப்பீட்டை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.